அறங்காவலர் குழு நிர்வாகி திரு கீதா மேடம் அவர்கள் கௌரவிக்குமாறு உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேடம் வாங்க.
இங்கே இருக்கு உங்களுக்கும். திருச்செங்கோடு சங்க தலைவர் அண்ணன் கணேசன் ஐயா அவர்கள் கௌரவ தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார். அடுத்ததாக நம்ம சுந்தரராஜ் அண்ணன் அனைத்து உதவிகளையும் ஊமையாக இருக்க வேண்டிய இடத்துல சுந்தரராஜ் அண்ணன் இருந்து நமக்கு அத்தனையும் செஞ்சு கொடுத்துருக்காரு. என்னங்க என்ன வேணும் என்ன வேணும் கேட்டுகிட்டே டயர்டாகிட்டேன் நான். என்ன தேவை போதும் போதும் சொல்லி சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அன்பை அதுக்கு தான் ஈரோட்டில் வந்து எல்லா ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு காரணம். அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்கே வந்து அண்ணன் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார். வாங்க போடுங்க சார். எல்லாத்துக்கும் போட்டாச்சா? கோட்டையாருக்கு நம்ம போடவே இல்லை. ரொம்ப நன்றி. ப்ரோக்ராம் பண்ணி சொல்லுங்க. அங்கே தம்பி கோட்டையார் எடுங்க சால்வை. மாணவர்கள் சார்பாக குருவுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கோட்டையூர் சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார். நமது சந்தானகிருஷ்ணன் அவர்கள் இப்போது சொற்பொழிவை ஆரம்பிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு jothidam கற்றுத்தந்த அனைத்து ஜோதிட குருமார்களையும் இந்த நேரத்தில் வணங்குகிறேன். எனக்கு இந்த பொன்னான வாய்ப்பளித்த மதிப்பிற்குரிய எனது மானசீக குருநாதர் திரு kaniyar ayya அவர்களையும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களையும் இந்த நேரத்தில் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கிறேன்.
நீ பேசு, நீ பேசு.
இன்றைக்கி நான் எடுக்கிற தலைப்பு தோஷம். யாருமே அதை பற்றி பேசலை. தோஷம்னா என்ன? தோஷம் இல்லாமல் நம்மக்கிட்ட யாரும் பார்க்க வரமாட்டாங்க. ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணுறது? குடும்ப தோஷம், புத்திர தோஷம், பித்ரு தோஷம், மனை தோஷம், சகோதர தோஷம், நாகதோஷம், காலசர்ப தோஷம், மாத்ரு தோஷம், குலதெய்வ தோஷம், மாந்தியினால் வர தோஷம், அப்புறம் முன்னோர்கள் வாங்கிய சாபம், அதனால் வர தோஷம் அப்படின்னு ஏகப்பட்ட தோஷம் இருக்குது. இந்த தோஷம் இல்லாமல் யாரும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரமாட்டாங்க. தோஷம் எதனால் வருதுங்க? நம்ம இந்த மனிதராக பிறக்கிறதுக்கே தோஷம், ஏதோ ஒரு தோஷத்தில் நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்ம கடவுளை நம்மளை மனித பிறவியில் அனுப்புகிறார். அதேமாதிரி 3 வகை கர்மா இருக்குங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. புரியல.
ஆ சரிங்க ஐயா. ஐயா பின்னாடி பேசாம இருங்க ஐயா.
சஞ்சித கர்மாங்கிறது நம் முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியத்தை நாம் இந்த பிறவியில் எடுத்து அனுபவிக்கிறது. அதே நம்ம பிள்ளைகளும் சேர்த்து அனுபவிப்பாங்க. அவங்க நல்லது செஞ்சால் தான் நமக்கு நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சிருந்தால் கெட்டது கிடைக்கும். பிராப்த கர்மாங்கிறது நம்ம இந்த பிறவி எடுத்த பிறகு நம்ம செய்கிற நம்ம தீமைக்கு ஏற்ப பலன் கிடைக்கிறது. ஆகாமிய கர்மாங்கிறது இந்த பிறவிகளை இச்சைக்கு மயங்கி மது, மாது, சூது, கொலை, கொள்ளை இந்த மாதிரிலாம் செஞ்சு அதனால் வர வினையை நம்ம அனுபவிக்கிறது. பார்த்திங்கன்னா சரராசிகளான மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க இந்த பிறவியில் நம்ம செய்யும் பாவ கணக்குக்கு ஏற்ப நமக்கு அந்த பலனை அனுபவிக்கிறோம். நல்லதோ கெட்டதோ, நல்லதை செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும். அதேமாரி ஸ்திர ராசியான ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க போன பிறவியில் செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ப பலனை இந்த வருஷம் இந்த பிறவியில் அனுபவிப்பாங்க. அதேமாதிரி உபய ராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இதில் பிறந்தவங்க அடுத்த பிறவியில் அனுபவிப்பாங்களாம். அப்போது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த பிறவி கண்டிப்பாக உண்டு. அதேமாதிரி தோஷத்தை எப்படி பார்க்குறது?
6, 8, 12 ஆய்வு செய்யணும். பாதகாதிபதி ஆய்வு செய்யணும். அவர் எந்த வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். அவரோட பார்வையை பார்க்கணும். அதேமாதிரி பாவ கிரகங்கள் அவங்களோட எப்படி சேர்ந்துருக்காங்க அதை பார்க்கணும். மெயினாக மாந்தி எடுக்கணுங்க. எவ்வளோ ஜாதகம் டெய்லி பார்க்குறோம், மாந்தி கணக்கீடே எல்லாமே கொண்டு வராங்க. மாந்தி தான் மெயினாக ஒரு எல்லா பிரச்சனையும் காரணம் அவர் தான். மாந்தியை மட்டும் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த பலனை சொல்லிட்டோம்னா நம்ம தான் பெஸ்ட்டு ஜோசியர். அதேமாதிரி வக்ரம், நீச கிரகங்கள் இதை எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. இப்போ 2-3 தோஷம் மட்டும் சொல்லிடுறேன். குடும்ப தோஷம் அப்படின்னா, குடும்பம் அப்படின்னா ரெண்டாம் வீடு. அப்போ 2ல் செவ்வாய் சனி, சூரியன் சனி, சூரியன் செவ்வாய், சனி ராகு, சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு, சந்திரன் கேது, சந்திரன் சனி, இதை எது இருந்தாலும் தோஷம், குடும்ப தோஷம். அதேமாதிரி 2ல் ராகு இருந்தாலும் சரி, 2ல் மாந்தி இருந்தாலும் சரி, நீச கிரகங்கள் இருந்தாலும் குடும்ப தோஷம்தான். இவங்களுக்கு என்ன மாதிரி என்னாகும், லேட்டான மேரேஜ் நடக்கும், இல்லை குடும்பம் பிரிவாங்க, இல்லை ஒரு குழந்தை குட்டி வந்தோடனே என்னாகும், அவர் டைவர்ஸ் வரைக்கும் போவாங்க. ஒரு ஒத்துமை இல்லாமல் இருக்கும். காசு பணம் பார்ப்பாங்க, ஆனால் வந்து ஒரு கிளி மாதிரி கொண்டாடி கிடைச்சாலும் எதையும் அனுபவிக்க முடியாது, கோச்சிக்காதீங்க. அதேமாதிரி இப்போ இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணணும், நம்ம கூட பிறந்தவங்களுக்கு, அதாவது 2ல் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது, அதாவது குடும்ப தோஷம் பெற்றவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, அது இல்லாமல் மனைவி வழி கூட பிறந்தவங்க இருங்க, அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும், தோஷம் ஓரளவு குறையுங்க. அடுத்து மனை தோஷம். மனைன்னா என்ன? வீடு. அது எந்த வீடை பார்க்கணும்? நாலாம் வீடை பார்க்கணும். அப்போ நாலாம் வீட்லேயும் பாதகாதிபதி, அல்லது நாலாம் வீட்டில் பாதகாதிபதி போய் நாலாம் வீட்டில் இருக்கிறது, அல்லது 4 குடையவன் பாதகாதிபதி அவங்க வீட்டில் இருக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலும் மனை தோஷம். இந்த மாதிரி மனை தோஷம் இருந்தால் தெய்வம் வராதுங்க, பக்கத்திலே வராது. அதேமாதிரி நாலாம் வீட்டில் நீச கிரகம், வக்கரம், வக்கர கிரகம் எது இருந்தாலும் மனை தோஷம்தான். அதேமாதிரி சனியும் மாந்தியும் நாளில் இருந்தாலும் மனை தோஷம் உண்டுங்க. அதேமாதிரி அந்த வீட்டில் யாரோ தூக்கு போட்டு இறந்தவங்க அந்த வீட்டில் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ மனை தோஷம் இருக்கவங்க என்ன பண்ணணும்? திருச்சி பக்கத்தில் மணச்சநல்லூர் அப்படின்னு ஒன்று ஊர், அங்கே பூலோகநாதர் சுவாமி இருக்குது. அந்த மனையிலிருந்து ஒரு படி மண் எடுத்துகிட்டு போய் அந்த கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்க சிவனுக்கு அதை வாங்கிக்கிட்டு சிவன்கிட்ட இருக்கிற மண் ஒரு படி மண்ணை வந்து அவங்க திருப்பி நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம எந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துல நீங்கள் அதை போட்டுட்டு அவங்க சொல்கிற மாதிரி விளக்கு ஏற்றி சாமி கும்பிட வர அந்த தோஷம் விலகும். இப்போது போதுங்களா ஐயா?
ஓகேம்மா, பேசி அதை அதோட
இப்போ சுகஸ்தானம் 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். இப்போ என்னோடய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சனியும் செவ்வாயும் இருக்காங்க, 4ஆம் வீட்லேயே இருக்காங்க. சனி செவ்வாய் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி செவ்வாய் சேர்க்க சொல்லியிருக்கோம். அதில் செவ்வாய் நீசம், மேச லக்னம், செவ்வாய் வந்து நீசம். எனக்கு நான் இந்த பூமி பூஜை பூலோகநாதர் சாமிக்கு போய் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு பாகப்பிரிவினை, எனக்கு சொத்து, என் சொத்து எனக்கு கிடைச்சிது. அது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. அதேமாதிரி செவ்வாய் சனி சுகஸ்தானம், என் சுகம் கெட்டு போச்சு, 4 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை அனுபவிச்சே தீரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Very good. நல்ல தெளிவான ஒரு ஜாதக விளக்கம். இதைத் தொடர்ந்து நமது விழுப்புரம் தனபால் அவர்கள் இனி முழக்கத்துடன் வருகிறார். அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கிறோம்.
எங்களுடைய குருநாதர் கணியர் ஐயா நல்லாசியுடன் கோட்டையூர் ஐயா பிரம்மஸ்ரீ கோட்டையூர் ஐயா சிவசுப்பிரமணிய ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன், பொதுவாகவே நம்ம ஒரு நல்ல ஜோசியரோ சரியாக சொல்கிறோமோ சரியாக சொல்லலையோ, குருவோட மானசீகமாக ஆசீர்வாதம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஆத்ம திருப்தி பரமயோகம். அவர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்ம தவறாக சொல்கிறத கூட அங்கே கரெக்ஷன் ஆகிடுமா. இது அனுபவபூர்வமாக நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க.